அனைவருக்கும் வணக்கம் கடந்த ஒரு தேர்ட்டி செவன் இயர்ஸா இருநூறு முந்நூறு படத்துக்கு மேல பண்ணிருக்கேன் ஆனா கூட உலகத்துல எங்க போனாலும் எந்த லாங்குவேஜுக்கு போனாலும் இப்பவும் ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லும்போது ரெண்டே ரெண்டு படத்தோட பேரை தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவார் சார் தென்னாலி பஞ்சதந்திரம் அதை சொல்லி விஷ் பண்ணுவாங்க அது எந்த லாங்குவேஜில் போனாலும் அதை எனக்கு கொடுத்த கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்கள் எயிட் ஸ்டாண்டர்டில் படிக்கும்போது கேரளாவில் ஒரு ஷூட்டிங் பார்க்கறதுக்காக ஒரு நாள் ஃபுல்லா ஸ்கூல் கட் பண்ணி அந்த க்ரௌடில் ஒரு செகண்டாவதும் நான் அவ்வளோ நேசிக்கிற அந்த ஹீரோ ஒரு ஒரு கிலோமீட்டர் முன்னாடி அப்படி இருந்து பார்க்க முடியுமா பார்த்து ரொம்ப தவிர்த்து போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துருக்கேன் அவ்வளோ அந்த கமல் சார் கூட ஒரே ஸ்டேஜில் உட்கார முடியறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்டு பிளஸ்ட் லைஃப் என்னோட பிளஸ்ட் மேடையில் இருக்கும் ஆல் த அதர் டிக்னிட்ரிஸ் எல்லோருக்கும் வணக்கம் மோகன் சார் எங்குமே போகல இங்கேயே தான் இருக்காரு அந்த லெத்தல பார்க்க மனம் இங்கேயே இருக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் முதல்ல கேட்கறதே சார் கொஞ்சம் கொடுங்க அந்த லெத்தல பார்க்க நான் கமல் சார்ட்ட கூட சொல்லுவேன் வெத்தல போட்ட ஒருத்தர் பக்கத்துல வரும்போது இவ்வளோ ஒரு ப்ளசன்ட் ஸ்மெல்லு அதில் என்னதான் கலந்துருக்காரு கமல் சார் கூட சொல்லுவார் அதுல எத்தோ ஒரு ட்ரிக் இருக்குது அந்த செல்லத்தை பார்த்தா தான் தெரியும்னு சொல்லுவாரு அப்படி நான் நினைப்பேன் இவ்வளோ சந்தோஷங்கிறது நமக்கு நல்ல நமக்கு பல இதில் இருக்கு இது கண்ணு நிறைய ஒரு சந்தோஷம்னு சொல்லுவாங்கல்ல தட்ஸ் ஃப்ரம் ஹார்ட் அந்த மாதிரி ரொம்ப ஒரு இந்த ஈவினிங் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஏன்னா இந்த மேடையில் வந்து உட்கார முடிகிறது அதுவும் கிரேசி மோகன் சாரோட அதை பத்தி ரெண்டு வார்த்தைகள் பேச முடிகிறது கமல் சார் இருக்காரு ஜாம்பவாங்க அவங்களுக்கு முன்னாடி நிற்க முடியாது கிரேசி மோகன் சார் சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம் எனக்கு ரெண்டு படங்கள் படங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது தென்னாலி பஞ்சதந்திரம் ஒரு ஷூட்டிங்காக நான் ஜம்மு காஷ்மீர் போய் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் முன்னாடி திஸ் இஸ் மை ஹார்ட் இதில் எந்த இதுவும் நானா எதுவும் சேர்க்கல நடந்த கதை காஷ்மீர்ல இப்போ இந்த இஷ்யூ எல்லாம் நடந்த அந்த மாதிரி ஒரு ஏரியா ரொம்ப ரிஸ்ட்ரிக்ட் ஏரியா முதல்ல வந்து ஷூட்டிங் குரூப் இன்னொரு இடத்துல ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு அப்போ நான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகல அப்போ இன்னொரு வேன் போனதுல நானும் ஏறி அடுத்த லொகேஷனுக்கு போயிட்டேன் கன் ராஜேந்தர்னு ஒரு திருப்பாரு கமல் சார் தெரியும் சினமால வந்து கன்னெல்லாம் சப்ளை பண்றாரு அப்போ ராஜேந்திரன் வந்து நிறைய டம்மி கன்ஸ் எல்லாம் வந்திருக்காரு அந்த வேனில் நான் ஏறி போய் இன்னொரு லொக்கேஷன் உட்காந்துருந்தேன் அப்போ அவர் அந்த கன் எல்லாம் அங்கே செட் பண்ணிருந்த போது திடீர்னு கொஞ்சம் மிலிடரி ஆஃபீஸர்ஸ் அங்கேருந்து இங்கேருந்து எல்லாம் செட்டிங் ஹியர் ஷூட்டிங் ஆக்டர் சொல்லவே அவங்க கன் அந்த இடத்துல போகவே கூடாது அந்த மாதிரி ஒரு இடத்துல அதுவும் கன் ராஜேந்திரன் இவ்வளவு கண்ணை வந்து டம்மி கண்ணை கீழே போட்டு உட்காந்துருக்காரு சஃபாரி சூட்டோட ஒருத்தர் தமிழ் ஒருத்தர் இருந்தார் அதுக்குள்ளே அந்த மிலிட்ரி இதில் அவர் ஓடி வந்தார் ஷூட்டிங் அது அவர் தமிழ்ல வந்து சொன்னாங்க ஒரு சொன்ன அதனால ஒன்றும் பண்ணாதீங்க வாங்க சொல்லி என்ன ஒரு இடத்துல கூப்பிட்டு போய் உட்கார வச்சாரு ஒரு பத்து நிமிஷம் அவர் கூட பேசிட்டு இருந்தேன் அவர் வந்து அந்த பார்டரில் ஒரு மலையோட உச்சி மேல அவருக்கு தான் டியூட்டி அங்க வந்து சிலப்ப அந்த டியூட்டி வந்து பதினஞ்சு மணி நேரம் இருக்கும் இருபது மணி நேரம் இருக்கும் ஒரே இடத்துல நிற்கணும் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வரும்போது அந்த டியூட்டி சேஞ்ச் ஆகும் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கிலோஸ் இருக்கு அவருக்கு மேல அவர் கையில் இருக்கிற அந்த ஸ்டென்கன் மேல இருக்கிற அந்த ஹெல்மெட் ஃப்ரண்ட்ல இருக்கிற அந்த புல் இரும்புல பெண்ண தட் இஸ் அந்த புல்லட் ப்ரூஃப் எல்லாமே மேல டோட்டல் அதை வச்சுட்டு அந்த குளிரில் அவரு பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் இருந்த பிறகு நான் போய் கேம்பில் போய்ட்டு சிரிச்சிட்டு தூங்குறது எதுன்னு காட்டுறேன்னு சொல்லி அவர் மொபைல் எனக்கு காட்டி கொடுத்தாரு சார் பஞ்சதந்திரம்

இப்போ வரும்போது நான் ரவிக்குமார் சார் நானும் சொல்லிட்டு இருந்தோம் பின்னாடி பேப்பரை கூட ஒரு சீனுக்கு ஒன்றும் கிடையாது சார் ஸ்கிரிப்டே இருக்காது கமல் சார் வந்து வண்டியில் ஏறி உக்காந்துச்சு ஒரு வேனில் இல்லை நாங்கள்லாம் ஏறி உக்காந்துச்சு என்ன சீனுங்கிறது பிளாங்க் ஒண்ணுமே இல்லை போற வழியில் என்ன சொல்லுங்க ஒவ்வொருத்தராக சொல்லுங்க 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 சொல்லி அந்த முன்னாடி பின்னாடி சீன் சொல்லி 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 நாகேஷ் சார் முன்னாடி உக்காந்து நான் எனக்கு டைலாக் எல்லாம் கிடையாதா நீங்கள் வந்து சரி சரி அந்த போலீஸ் வந்து முதல்ல ஏ பெருசு ஊது என்ன குடிச்சிருக்கியா இந்த வயசுல குடிக்கல அப்புறம் எந்த வயசுல குடிக்கிறது சரி வந்த டைம் அப்படி அது இம்ப்ர வயசா இம்ப்ர வயசு இம்ப்ர கடைசியில் ரவிக்குமார சொன்னார் போதும் சார் போதும் சார் இல்லைன்னா இந்த சீனை வச்சே படம் ஃபுல்லா போயிடும் அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி ஸோ பிளஸ்டு தான் அப்புறம் கமல் சாரை பற்றி சொல்லும் போது நான் சொன்னேன் எயிட் ஸ்டாண்டர்ட் அதுக்கப்புறம் முத முதல்ல நான் ஸ்ரீசங்கரா காலேஜ் காலடி நான் காலேஜ் ஃபஸ்ட்டு போகிறது நைன்டீன் எயிட்டி எயிட்டி ஒன்ல அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு இன்டர் காலேஜ் காம்படிஷன்ல மிமிக்ரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் கமல் சார் தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்டாக நான் மிமிக்ரிங்கிறது பண்ணுறது சார் வாய்ஸ்ல அன்னைக்கு நான் பண்ணிடுது அவர் பண்ண ஒரு மலையாளம் பிலிம் மதனோல் ஷோ அந்த டைம்லேயே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆல் த லாங்குவேஜஸ் நான் சொல்கிறேன் அந்த டைமில் கன்னடா தெலுங்கு ஹிந்தி தமிழ் மலையாளம் பால் சூப்பர் ஸ்டார் இருந்தால் கமல் சார் தான் எல்லாம் ஆல் த லாங்குவேஜஸ் அப்போ இன்டர் காலேஜ் காம்படிஷனுக்கு நான் போகும்போது ஆல் த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது நான் அடுத்து இமிட்டேட் பண்ணுற பொழுது கமலஹாசன் சொல்லும் போது ஒரு க்ளாப்ஸு அதே ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது அதுலேயே ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஓட பாதி கிடச்சிரும் சார் க நைட் யோஸ் ആകാശത്തുള്ള അത്ര നക്ഷത്രങ്ങളും എന്റെ കണ്ണിൽ വന്ന് നിൽക്കുന്ന പോലെ ഒരു തോന്നൽ നിന്ന് വിട്ടുപറഞ്ഞൊരു ജീവിതം നിന്നെ കൂടാതെ ഒരു ജീവിതം நான் ஆரம்பிச்சது இத வருஷத்துக்கு அப்புறம் அவர் கூட ஒரு ஸ்டேஜ்ல பக்கத்துல உட்கார திருப்பி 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 எனக்கு அதே தான் மனசுல வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ பாலாஜி சார் இந்த மாதிரி ஒரு நைஸ் ஈவினிங் என்ன கூப்பிட்டு நடக்கும் செய்திகளை நன்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க